வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஸ்பெயின் சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற ஏழாம் தேதி சென்னை திரும்புவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று நாடாளுமன்ற மக்களவையில் உரையாற்றுகிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். தூத்துக்குடி தொகுதியிலிருந்து திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு பயணத்தை தொடங்கியுள்ளது. சென்னை செம்மொழி பூங்காவில் மலர் கண்காட்சி வருகின்ற பிப்ரவரி பத்தாம் தேதி தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மூன்று நாள் பயணமாக டெல்லி சென்றுள்ளார். மேலும் அங்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் மற்றும் அதிகாரிகள் ஆகியோரை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜார்க்கண்டில் இன்று நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசாம் கவுஹாத்தியில் பதினோராயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வருகின்ற பனிரெண்டாம் தேதி தொடங்கவுள்ள நிலையில் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலியின் மூலமாக ஆலோசனை நடத்தினார். தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடர் வருகின்ற பனிரெண்டாம் தேதி தொடங்கவுள்ள நிலையில் இக்கூட்டத்தொடரை தொடங்கி வைக்க வருமாறு ஆளுநர் ரவி அவர்களுக்கு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்துள்ளார். பாஜகவில் இணையுமாறு தான் வற்புறுத்தப்பட்டதாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் நூற்றி முப்பது மையங்களில் நடைபெற்ற பட்டதாரி ஆசிரியர் தகுதி தேர்வை தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் எழுதியுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் வருகின்ற பதினொன்றாம் தேதி தமிழகம் வரவுள்ளார் என்றும் மேலும் சென்னையில் நடைபெறவுள்ள என் மண் என் மக்கள் யாத்திரையில் பங்கேற்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆருத்ரா கோல்டு நிறுவன மோசடி வழக்கில் முக்கிய குற்றவாளியிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை ஏலம் விட பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இசை விழா நடைபெற உள்ளதாகவும் மேலும் பதினெட்டு பேருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு மற்றும் இசை செம்மல் விருது வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் ஆரணி தொகுதியை காங்கிரசுக்கு ஒதுக்க மாவட்ட திமுக நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி மூன்று பேரை இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஜேஇஇ முதன்மை தேர்விற்கான விண்ணப்ப பதிவு தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் மார்ச் இரண்டாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக தேர்தல் அறிக்கை குழு இன்று தூத்துக்குடி பயணம் செய்ய உள்ளது. மேலும் எம்பி கனிமொழி அவர்களின் தலைமையிலான பதினோரு பேர் கொண்ட குழுவினர் தூத்துக்குடியில் பொதுமக்களை சந்தித்து கருத்துக்களை கேட்கின்றனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மக்களவை தொகுதிக்குட்பட்ட திமுக நிர்வாகிகளுடன் அக்கட்சியின் இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை நடத்தினார். திருச்சியில் ஐம்பது நாடுகள் பங்கேற்கும் பன்னாட்டு விளையாட்டு கருத்தரங்கை வருகின்ற பிப்ரவரி ஏழாம் தேதி தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
ஆம்னி பேருந்துகள் சென்னை மாநகர எல்லைக்குள் வந்து செல்ல அனுமதிக்க வேண்டும் என்றும், மேலும் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திற்கு மாற தயாராக உள்ளோம், ஆனால் கிளாம்பாக்கத்திற்கு முழுமையாக மாற காலக்கெடு வழங்க அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளதாகவும் ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு அரசு பள்ளிகளில் ஆண்டு விழாவிற்காக பதினைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் வருகின்ற பத்தாம் தேதிக்குள் ஆண்டு விழா நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் விளையாட்டு உட்கட்டமைப்புகளை சர்வதேச தரத்தில் மேம்படுத்த இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஆறு ரூபாய் எழுபது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.